வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் செய்து காட்டியிருக்கிறது பனங்காய் பணியாரம். பனங்காய் பணியாரம் என்று சொன்னால் அது பனம் பழத்துல இருந்து செய்கிறது. பனம்பழம், இதுதான் பனம்பழம். எங்கட வீட்டு பனை மரத்திலிருந்து கீழே விழுந்திருக்குது. நான் போன முறை போய் ஊருக்கு போய் எடுத்து வந்தேன் எல்லாருக்கும் காட்டுறதுக்காக. இதான் பனம்பழம் பாருங்கோ. അതിൻ്റെ சைடில் இருக்குது கருப்பு கலர் தோல். அதை உரிச்ச பிறகு நடுவில் மஞ்சளாக வருது. இதுக்கு தண்ணியை விட்டு பிணைஞ்சு எடுத்தா பனங்களி வரும். அதை ஒரு துணியில் போட்டு வடித்தா சுத்தமான பனங்களியே வரும். அந்த சைடில் இருக்கிற தும்பு இல்லாமல் வரும். அதை காய்ச்சி தான் பனங்காய் பணியாரம் செய்வது. இப்போ நான் வந்து கடையில் வாங்கியிருக்கிறேன். இங்கே பாருங்கோ, இது வந்து நான் சொன்ன மாதிரி பனங்களி எடுத்து பதப்படுத்தி போத்தில் அடைச்சி விற்கிறாங்க. இப்போ வெளிநாடுகளில் பனம்பழம் இல்லாதானே, அப்போ இதை வாங்கி பனங்காய் பணியாரம் சுடலாம். அதுதான் நானும் வாங்கி கொண்டு வந்தேன். இன்றைக்கு இதில் தான் பனங்காய் பணியாரம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு சட்டியை எடுத்து அதுக்குள்ள பனங்களியை வாத்துட்டு ஊற்றிட்டு அது இந்த போத்துலையும் கழுவி ஊற்றுவோம். கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவி ஊற்றுறேன். இப்போ ஊற்றிட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க விட வேணும். 5லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நான் கொதிக்க விட்டேன்னா அது பனங்களின் அளவை பொறுத்து கொதிக்க விடுற டைம் கூடும். கொதிக்க விடைக்குள்ளே கீழே கிளறி கிளறி விடணும். இல்லையண்டா அடி பிடிச்சிடும். அடி பிடிச்சா கீழே கறி ஆகிடும். கொஞ்சம் நல்லா கொதித்த உடனே வாசனையாக இருக்கும். நல்ல பலகார வாசனை மாதிரி வரும். அப்படி வாசனை வந்த உடனே இறக்கி ஆற விட வேணும். நான் இறக்கி வச்சுட்டு இப்போ கோதுமை மாவை அரிக்கிறேன். ஏண்டா அதுக்குள்ளே கோதுமை மாவு கலந்து தான் சுட வேணும். இது சீனி போட்டிருக்கிறேன். சீனி போட்டு கலக்கிறேன். தேவையான அளவுக்கு போடலாம். இனிப்பை பார்த்து நான் ஒரு 3 கரண்டி சீனி போட்டிருக்கிறேன். போட்டு கலக்கிறேன். கலந்துட்டு பிறகு தேங்காய் பூ போட போகிறேன். எங்களோட ஊரில் ஒரு தரம் தேங்காய் பூ போடுறதில்லை. ஆனால் நான் இந்த முறை ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும் என்று தேங்காய் பூ போடுறேன். தேங்காய் பூ போட்டால் டேஸ்ட் கூட பார்த்தா இருக்கும். அதான் போடுறேன். போட்டு நல்லா தான் வந்தது. இப்போ தேங்காய் பூ ஆட் பண்ணுறேன். தேங்காய் பூவை கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்குள்ளே போட்டு நல்லா பனங்களி கலவையோடு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்குள்ளே நான் கொஞ்சம் பேக்கிங் பவுடர் போட்டுனேன். அது போடலை இந்த வீடியோவில். அது போட்டுட்டு பிறகு நாங்கள் அரித்து வச்சிருக்கிற மாவை கொஞ்சமாக போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு பதத்துக்கு எடுக்கணும். நான் இப்போ முதல் 2 கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். அது அப்போ தண்ணியாக தான் இருந்தது. பிறகு இன்னும் ஒரு கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணால் சரியாக வந்துட்டுது. அப்போ ரெண்டாவது தடவையும் கொஞ்சம் மாவு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி அதை ஒரு சைடில் வைக்கிறேன். இப்போ போடுறேன் ரெண்டாவது தடவை. ஒரே தடவையில் மாவை போட்டு நாங்கள் சரியான பதத்துக்கு எடுக்க இயலாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு போட்டு குழச்சி குழச்சி எடுக்க வேணும். ரெண்டாலும் இன்றைக்கு நான் போட்டது கொஞ்சம் கூடிட்டுது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கொஞ்சம் கடைசியில் கூடிட்டுது கொஞ்சம். நான் கொஞ்சமாக இது கொஞ்சம் ரெண்டாவது தடவை போட்டது காணுமா இருக்குமென்னு தான் போட்டேன். ஆனால் கொஞ்சம் கூடிட்டுது. இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே தான். அதை ரெண்டாவது தடவையும் போட்டு குழச்சி இங்கே பாருங்க, அந்த களியை இன்னும் கொஞ்சம் குறைவாக இருந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். போட்டு குழச்சி வச்சுட்டாங்கால இப்போ சட்டியில் எண்ணெயை விடுறேன். சட்டியை காய வச்சு அதில் எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடாகணும். எண்ணெய் கொஞ்சம் கொதிச்சா பிறகு நான் குழச்சி வச்சது ஒரு கொஞ்ச நேரம் வச்சா காணும். அதை எடுத்து ஒரு 10-15 நிமிஷம் தான் வச்சுருந்துருப்பேன். அதை எடுத்து கொதிச்ச எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக கையால் கிள்ளி கிள்ளி விடலாம். இந்த மாதிரி கையால் கிள்ளி கிள்ளி விட்டுட்டு ஒரு சைட்டு வெந்த உடனே அடுத்த சைட் திருப்பி போடுறது. போட்டு ஒரு பொன்னிறமான கலரில் வர எடுத்து அங்கால வைக்கிறது. அப்புறம் அடுத்த மிச்சம் இருக்கிறத போடுறது. அப்படியே போட்டு போட்டு எடுத்து வச்சுட்டு ஆற விட்டு சாப்பிட நல்லா இருக்கும். சூடாக சாப்பிட்றத விட ஆற விட்டால் தான் பனங்காய் பணியாரத்தின் வாசனையும் சுவையும் நல்லா தெரியும். அடுத்த நாளை சாப்பிட தான் இன்னும் நல்லா இருக்கும். அப்படித்தான் நாங்கள் சாப்பிட்றது ஊரில். அந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க நீங்களும்.